என் பெயர் பாபு, காரைக்குடியைச் சேர்ந்தவன். முதலில் பேராசிரியர் ஐயா அவர்கள் கேட்ட கேள்விக்கு தாங்கள் கூறிய விளக்கத்தில் எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கிறது. குரான் படி ஈசா நபிக்கு அடுத்து வந்தவர் தான் இறுதி நபியான முகமது நபி அவர்கள். அந்த ஈசா நபி காலத்திற்கு முன்பே நம் நாட்டில் ஆரியப்பட்டர், பாஸ்கரர், வராகமிகிரர் போன்றவர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்கள் வந்து வானவியலை பற்றியும் ஜோதிடக்கலை பற்றியும் நிறைய கருத்துக்கள் கூறியிருக்கிறார்கள். நபிகளுக்கு முன்னாடி இவர்களுக்கு எப்படி இது தெரிய வந்தது? எனது கேள்வி, நீங்கள் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் முன்பே கூறியிருக்கிறீர்கள், இந்த உலகம் வந்து ஒரு பரீட்சை மேடை மாதிரி. குரானில் ஒரு வசனம், நிச்சயம் அல்லாஹ் உங்களை சூழ்ந்தறிந்தவனாக இருக்கின்றான் என்று கூறியிருக்கிறீர்கள். எல்லா காலமும் தெரியுது, அல்லாஹ்வுக்கு தெரியுது அப்படின்னு சொன்னா ஏன் இந்த வேலை? இது வந்து அவருக்கு ஒரு விளையாட்டு மாதிரியா? எதற்காக இந்த படைக்க வேண்டும், நல்லவர்களையும் படைக்க வேண்டும், தீயவர்களையும் படைக்க வேண்டும், இவர்கள் செயலை கண்காணிக்க வேண்டும் என்ற செயல்கள் எதற்கு? இதற்கு விளக்கம் வேண்டும்.
அதாவது நபிகள் நாயகத்துக்கு முன்னாடியே எத்தனையோ விஞ்ஞானிகள்லாம் தோன்றி எத்தனையோ அறிவியல் உண்மைகள்லாம் சொல்லி இருக்கிறாங்க. இவர் குர்ஆன்ல சொன்னது மட்டும் ஒரு ஆச்சரியமானது இல்லை அப்படிங்கிற ஒரு அடிப்படையில முதல் ஆட்சேபனை இவர் கிளப்புறாரு. சொல்லி இருக்கிறாங்க, சொன்னது எல்லாம் சரின்னு உங்களால சொல்ல முடியாது. சொல்லி இருக்கிறாங்க, அதுதான் சரின்னு. அதுக்கு பின்னாடி எவ்வளவு மாற்றம் வந்திருக்க, அவங்க செஞ்ச கண்டுபிடிப்புகள்ல நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்குது. திருக்குர்ஆன்ல ஒண்ணு மாற்றப்படல. நான் என்ன சொல்றேன், ஒரு அரிதாக சில விஷயங்கள் ஒருத்தர் சொல்லலாம், அது சரியா அமைஞ்சிடலாம். விஞ்ஞானம் என்ற அடிப்படையிலே அவங்க ஆராய்ச்சி பண்ணி சொன்னது மாற்றப்பட்டு போச்சு. இன்னைக்கு பழைய முடிவுகள்லாம் கிடையாது, இன்னைக்கு எல்லா முடிவுகளும் மாறி போச்சு. ஆனா நபிகள் நாயகம் ஒரு விஞ்ஞானியா வரல, அவர் படிச்சவர் இல்ல, ஆய்வு செஞ்சவர் இல்ல, பள்ளிக்கூடம் போனவர் இல்ல. அப்படிப்பட்டவர் சொன்னது வந்து இன்றைக்கு மாற்றம் செய்யணும்னு சொல்ல முடியல ஒண்ணு கூட. அப்படித்தான் நான் சொல்றேனே தவிர ஒன்னு ரெண்டு சரியா இருக்கிற அடிப்படையில் நான் சொல்லவே இல்லை. எல்லாமே சரியா இருக்கு. ஒன்னே ஒண்ணு நீங்க எடுத்து காட்டுங்க நான் சொல்றேன். ஆனா பழைய காலத்துல நீங்க விஞ்ஞானிகள் சொன்னாங்களே அவ்வளவும் சரின்னு உங்களால சொல்ல முடியாது. அது ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பிட்ட துறையை தான் பேசியிருப்பாங்க. இவர் எல்லா துறையிலையும் சொல்லியிருக்கிறாரு, எல்லாம் கரெக்டா இருக்குது, ஒண்ணு கூட தப்பல, ஒன்னே ஒண்ணு கூட இன்னைக்கு இது பொருந்தலைன்னு சொல்ல முடியல. அப்படி அடிப்படையில் நான் அதை வந்து சொன்னேன். கேள்விக்கு வருவோம். என்ன கேட்கிறாருன்னா, எல்லாம் தெரிஞ்சவர் கடவுள், இவர் நம்ம விளையாட்டு பண்றாரா? பாதி பேர் நல்லவன் கெட்டவன், எல்லாத்தையும் நல்லவன் ஆக்கி விட்டு போயிட வேண்டியதானே, எல்லாத்தையும் கெட்டவன் ஆக்கி இது என்ன விளையாட்டுன்னு கேட்கிறாரு. இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது ஒருத்தருக்கு நம்ம பரிசு கொடுக்கறதா இருந்தா அவரை சோதிச்சு பார்த்து அவர் வெற்றி பெற்று அதுக்கு பிறகு அதை கொடுத்தா தான் அவருக்கு ஒரு பெரிய மரியாதையா இருக்கும். ஒருத்தர் வர்றாருன்னு வைங்களேன், 50 ரூபாயை கொடுக்குறீங்க, பெருசா அவர் தெரியாது. ஒரு சின்ன ஒரு பரீட்சை வச்சு அதுல ஜெயிச்சதுக்கு 5 ரூபா கொடுங்களேன், அதை காட்டிட்டு தெரியும் நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன். மனிதனுடைய சைக்காலஜியா என்ன நினைக்கிறான்னு கேட்டா, அவன் செய்த சாதனைக்கு என்னமாவது கிடைக்கணுமா, அதைத்தான் அவன் பெருசா எடுக்குவான். 100 ரூபாய் கையில கொடுங்களேன், அது பெருசா போய் 4 பேர்ட்ட பாராட்ட மாட்டான். 100 ரூபாய் கொடுத்தாருன்னு தெரியாம வாங்கி வச்சுட்டு போயிருவான். ஒரு கூட்டத்துல பரிசா கொடுத்தீங்கன்னு வைங்க, 5 ரூபா, இதை கொண்டே எல்லாத்தையும் காட்டுவான். எனக்கு 5 ரூபா கிடைச்சிச்சு, ஏன்டா கிடைச்சு, நான் ஓட்டப்பந்தயத்துல 2வது வந்துட்டேன், நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன், அதிக மார்க் எடுத்துட்டேன், பேச்சு போட்டியில முதல்ல வந்தேன் சொல்றான். அப்ப எல்லா மனிதர்களுமே தன்னுடைய உழைப்புக்கு ஏதாவது கிடைப்பதைத்தான் விரும்புறான். மனிதனுடைய சைக்காலஜி என்ன இருக்குன்னு கேட்டா, நாம் பட்ட பாட்டுக்கு எனக்கு கூலி கிடைக்கணும், அதுதான் ஆசைப்படுறான். பிச்சையை கிடைக்கிறது அவ்வளவு விருப்பம் கிடையாது. அதனாலதான் கடவுள் என்ன பண்றாருன்னு கேட்டா, மனித குலத்துக்கு வந்து சில டெஸ்ட வைக்கிற அவருக்கு முடியும். நினைச்சா எல்லாரையும் ஒரே மாதிரி ஆக்கியிருக்க முடியும். ஆனா நமக்கு பகுத்தறிவை கொடுத்து நல்லது செய்ய நினைச்சாலும் நீ செய்யலாம், கெட்டது செய்ய நினைச்சாலும் நீ செய்யலாம், தண்ணி அடிக்கிறதுக்கும் போகலாம், ஒருத்தனுக்கு உதவி செய்யறதுக்கும் போகலாம், நீ தேர்ந்தெடுத்துக்கப்பா அப்படின்னு கொடுத்து தேர்ந்தெடுத்த பிறகு அதுக்கு தகுந்த மாதிரி பரிசு கூலியை கொடுக்கிறாரு பாருங்க. அதுலதான் ஒரு இன்பம் இருக்குது. அந்த இன்பத்தை நமக்கு தருவதற்காக வேண்டி கடவுள் தேர்ந்தெடுத்துக் கொண்ட வழிமுறை இது. இன்னும் சொல்ல போனா, கடவுள் என்று நம்ம ஒருத்தரை ஏற்றுக்கொண்ட பிறகு அவரை மிஞ்சி யாரும் கேள்வி கேட்க கூடாது என்ற அளவுல அவரை நம்பிய பிறகு அவருடைய செயல்களை விமர்சிக்க முடியாது. நம்ம எப்படி கடவுள்னு சொல்றோம், சூப்பர் பவருங்கிறோம், அவரை மிஞ்சி யாரும் இல்லைங்கிறோம், நம்மளை கேட்டுக்கிட்டு அவர் நடக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறோம். ஒரு முதலமைச்சர் இருக்காரு, அவருக்கு போய் நம்ம ஐடியா சொன்னோம்னா நீ சொல்லி நாங்க எங்கணுமாங்கிறாரு இவர் சொல்றாரு. ஒரு பிரதமர் இருக்காரு, அவருக்கு போய் நம்ம ஒரு ஐடியா கொடுத்தோம்னு வைங்களேன், எனக்கு அறிவு சொல்ல வேண்டியோ அப்படி. ஒரு அப்ப மகன் என்ன சொல்றான், என்னடா நான் பெத்த குட்டி நீ வந்து எனக்கு சொல்றனே இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த சர்வ உலகத்தையும் படைத்து பரிபாலித்து ஆட்டி படைத்து அவ்வளவு பவர் இருப்பதாக கடவுள் நம்ம நம்புறோம். அப்படி நம்பின பிறகு நீ எப்படி அதை செய்யலாம்னு கேட்க முடியுமா? அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம கடவுளை ஏற்றுக்கொண்டோமே இதை ஏத்துக்கணும். இல்லைன்னா கடவுளை ஏத்துக்கிறான் போனது விஷயம். கடவுள் நம்ம ஏத்துக்கிட்டோம்னா சரி அவர் தான் படைச்சார், அவன் தான் வேற வழி இல்லை, வேற ஒருத்தன் படைக்க முடியாது, அவன் தான் படைச்சு விட்டான், அவனுடைய ஏற்பாடை ஒத்துக்கிறதே தவிர வேற வழி நமக்கு இல்லை அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது குழப்பம் வராது.